இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, மீண்டும் ஒரு காலை பொழுதிலே ஆண்டவரோடு சங்கமமாகி அவரோடு அவரிலே இரண்டர கலந்திட இன்றைய இந்த நாளிலே நாங்கள் ஆண்டவரோடு பயணமாகுவோம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், நீங்கள் வாழ்த்திக்குரிய அமைதி அவரிடம் தங்கும், நீங்கள் வாழ்த்திக்குரிய அமைதி அவரிடம் தங்கும் என்று ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்றார். நாங்கள் எங்களோடு வாழ்பவர்கள் மத்தியிலே அமைதியை ஏற்படுத்துபவர்களாக நாங்கள் மாற்றம் பெற வேண்டும். அமைதியோடு வாழ்பவர்களாக நாங்கள் மாற்றம் பெற வேண்டும். காலையில் எழுந்தவுடன் எங்களோடு இருப்பவர்கள், எங்கள் குடும்பத்திலே இருப்பவர்கள், எங்களோடு வாழ்பவர்கள் யாராக இருந்தாலும் ஒருவரை பார்த்து காலை வணக்கம் சொல்லி, எப்படி சுகமாக இருக்கின்றீர்களா, நன்றாக இருக்கின்றீர்களா, மகிழ்ச்சியாக இருக்கின்றீர்களா, உங்களுடைய வாழ்க்கை எப்படி போய்க்கொண்டிருக்கின்றது, ஏதாவது உங்களுக்கு தேவையா, இவ்வாறான கேள்விகளை நாங்கள் ஒருவரிடம் கேட்கின்ற பொழுது அவருடைய உள்ளம் மகிழ்ச்சி அடைகின்றது, ஆனந்தம் அடைகின்றது, ஏதோ ஒரு வகையிலே ஆறுதல் அடைகின்றது. ஏனென்றால் நான் எந்த நிலையில் இருந்தாலும் எனக்காக ஒருவர் என்னை பார்த்து இவ்வாறான கேள்விகளை கேட்கின்றார். சுகமாக இருக்கின்றீர்களா, நலமாக உள்ளீர்களா, உங்களுக்கு எது வேண்டுமென்னாலும் கேளுங்கள், நான் உங்களுக்கு செய்கிறேன், உங்களோடு நாங்களும் பயணிக்க தயாராக இருக்கின்றோம், உங்களுக்கு வருகின்ற கஷ்டங்களாக இருந்தாலும் துன்பங்களாக இருந்தாலும் வேதனைகளாக இருந்தாலும் அதிலும் நாங்கள் பங்கெடுப்பதற்கு தயாராக இருக்கின்றோம் என்ற வார்த்தைகளை நாங்கள் எங்களுடைய உள்ளார்ந்த ஆழத்திலிருந்து ஒருவருக்கு சொல்லுகின்ற பொழுது அவருடைய துன்பம், அவருடைய வேதனை, அவருடைய எதிரிடைகள், இன்னல்கள் எல்லாமே மகிழ்ச்சியாக மாற்றம் பெறுகின்றது. ஆகவே தான் நானும் நீங்களும் அமைதியை ஏற்படுத்தும், அமைதியோடு வாழும், அமைதியை எடுத்துச் செல்லும் அமைதியின் தூதுவர்களாக நாங்கள் மாற்றம் பெற வேண்டும். அந்த மாற்றத்தோடு வாழுகின்ற பொழுது நாங்கள் இறைவன் தருகின்ற அமைதியோடு நாங்கள் நிலை பெற்று வாழ்ந்து இறை அமைதியிலே வாழ்ந்து இறைவனோடு நாங்கள் பயணிக்க முடியும். நாங்கள் ஒவ்வொருவரும் அமைதியை எடுத்துச் சென்று அமைதியை கொடுத்து அமைதியோடு வாழ்ந்து எங்களோடு வாழ்பவர்களையும் அமைதியிலே வழிநடத்தி செல்லும் நல்ல உள்ளங்களாக நாங்கள் மாற்றம் பெற இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னைமரி மூலமாக அமைதியின் தூதுவர்களாக நாங்கள் மாற்றம் பெறுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக.